Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, கன்னி தெய்வமாகிய நான் இன்று உன்னை தேடி குறி சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று நீ என் வாக்கினை முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் நிறைவேறும். கவனமாகவும் நம்பிக்கையுடனும் கேள் குழந்தையே. நீ என் குழந்தை. நீ எனக்கு செய்த ஆராதனங்களை பலனற்று போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை நான் என்றும் நிராசையாக செய்ய மாட்டேன். உற்சாகமின்மை, மனச்சோர்வு போன்றவற்றில் நான் என்றும் இருக்க மாட்டேன். உண்மையான பக்தர்கள் மனதில் மட்டும்தான் உன் அம்மா நான் வசிப்பேன். அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நான் செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, என் வாக்கு. என் நாமத்தை இடைவிடாமல் செபித்து கொண்டு எந்த ஒரு சங்கடங்களையும் நேருக்கு நேராக சந்தித்து பார். எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது. எப்போதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகின்றதோ அப்போதெல்லாம் எந்தவித தயக்கமும் இன்றி என்னை அழை. உனக்கு தேவையான சக்தியையும் புத்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து உன்னை காப்பேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானாக நடக்கும். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்று மட்டும் உறுதியாக நம்பு. ஒன்றை மட்டும் மனதில் நன்றாக புரிந்து கொள். நீ மனதார விரும்பும் அம்மன் நான் தான், சத்திய தேவி. முழுமையான நம்பிக்கையோடு கை கூப்பி கூப்பிட்டால் ஓடோடி வந்து விடுவேன். வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னுடன் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். நீ இழந்ததெல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு உயர்வானதை உனக்கு நான் தருவேன் என் குழந்தையே. நம்பிக்கை கொள். இத்தனை விஷயங்களை நான் ஏன் உனக்கு விளக்கி கொண்டிருக்கின்றேன் என்றால், நீ என்னை நம்பி முழுமையாக வைத்த அத்தனை கோரிக்கைகளும் ஒரு சதவீதம் கூட குறையாமல் நிறைவேற்றி தரப்போகின்றேன். இது உன் அன்னையின் வாக்கு. கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். நீ சகல ஐஸ்வர்யமும் பெற்று நலமாய் வாழ்வாய் என் குழந்தையே. நம்பிக்கையுடன் இரு. விலகியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள். தூற்றியவர்களும் போற்றுவார்கள். உன் வாழ்வு வளமாகும். நீ இன்று எந்த நிலைமையில் இருக்கிறாயோ அந்நிலைமையை அளித்தது உன் எண்ணங்கள் தான். உன் இன்றைய நிலைமை உன் எண்ணங்களால் ஆக்கப்பட்டுள்ளது.
அதனால் எப்பொழுதும் முடியாது, இல்லை என்று எதிர்மறையாக சிந்திப்பதை விட உன்னால் முடியும் என்று நேர்மறையாக சிந்திக்க பழகு. நிம்மதியாக வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லிவிட முடியாது. வாழ்க்கை அவ்வளவு எளிதாக நிம்மதியை தந்து விடுவதும் இல்லை. அதனால் வாழ்க்கை நீ நினைக்கும் அளவிற்கு கொடுமையானதும் இல்லை. வாழ்க்கையில் வலிகளை அனுபவிப்பதும் ஒரு வகையான பாடம்தான். அதனை கற்றுக்கொள். எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். என் கண்மணியே, இந்த உலகில் நீ அனுபவிப்பது மூன்று இன்பங்கள்தான். உடல் நோயற்று இருப்பது, மனம் கவலையற்று இருப்பது, பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது. நிம்மதிக்கான இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று விட்டுக்கொடு, மற்றொன்று விட்டுவிடு. என் செல்லமே, உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை முறை பற்றியும் முழுமையாக அறிந்த பின்னரும் கூட உன்னிடம் தொடர்ந்து அன்பு செலுத்துபவர்கள்தான் உன் உண்மையான அன்பிற்கு தகுதியானவர்கள். அப்படிப்பட்ட உண்மையான உறவை உன் அம்மா உனக்காக அனுப்பி வைத்துள்ளேன். நிச்சயம் அவர் உன் கண்ணில் படுவார். உன் அம்மா எதை செய்தாலும் உன் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்று முழுமையாக நம்பு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்தது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன் கஷ்டங்கள் தீரப் போகிறது. என் பிள்ளையே, வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கின்றாய். வாழ்க்கையை பற்றிய திகைப்பு எதற்கு? என் பிள்ளையை எப்படி திகைக்க வைப்பேன்? வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம், உன்னை படைத்த தோற்றம், உன் குணங்களின் தோற்றம். தோற்றத்தின் அடிப்படையில் உன் வாழ்வின் அடிப்படை விஷயங்கள் உள்ளது. அந்த தோற்றத்தை எப்படி நீ கடைபிடிக்கிறாய் என்பதை வைத்தே உன் வாழ்வின் பக்கங்கள் இருக்கும் என்று எப்பொழுதும் மறக்காதே. அந்த எல்லா பக்கங்களிலும் அதை எழுதுவது உன் அம்மா ஆதிபராசக்திதான். உன்னை நான் கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். என் கண்களில் இருந்து எதுவும் தப்ப முடியாது. என் குழந்தை, நீ நல்ல மனது கொண்டவள். உன் தவறுகளையும் நான் அறிவேன். அதை சரி செய்யவே இந்த விளையாட்டை நடத்தினேன். எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே. வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ முடியாது. உன் வாழ்க்கைக்கு உன் அம்மா நான் பொறுப்பு. என் பொறுப்பில் உள்ள பிள்ளையை நல்ல வழியில் வழிநடத்தி வாழ்க்கை எனும் பெருங்கடலை கடக்கச் செய்து கரை சேர்ப்பதுதான் எனக்கு நிம்மதி. நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். அது உன் அம்மா காண்பிக்கின்ற பாதை. அதில் என் துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னை பாதுகாப்பதற்கே நான் உள்ளேன். என் அருளில் ஆசையுடன் அன்பை பெற்ற என் பிள்ளை நீ.
உனக்காக நான் என்றும் துணை நிற்பேன். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள். நீ எந்த நேரமும் கவலைகளாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதாலும் தான் உன் கடமைகளிலிருந்து கவனம் சிதறுகிறது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ, காலையில் பூத்து மாலையில் வாடுகின்றோமே என்று மலர்களோ வருந்துவதில்லை. வீழ்ந்த அருவியே அகன்ற ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவ நதியாக ஓடுகிறது. ஒரு நாள் பூத்தாலும் பூக்கள் மட்டும்தான் இறைவனடி சேர்கிறது. எனவே நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலக நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கமளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உனக்கு தேவையற்ற வீண் சொற்களை உன் மனதிலிருந்து அழித்துவிடு. அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாய் இருக்காதே. கவலைப்படாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் அம்மா நான் இருப்பேன். நல்லதே நடத்தி கொடுப்பேன். நீ என் பிள்ளையாயிற்றே, இனி எதற்கும் கலங்கக்கூடாது. உன் அம்மா என்றும் உனக்கு துணை நிற்பேன் என்று முழுமையாக நம்பு. உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி எதற்கும் கவலைப்படாதே. அம்மா நான் இருக்கின்றேன் தங்கமே, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.